Anna IAS academy, சாதனையாளர்களின் சங்கமம்.
இதுக்கடுத்து இந்த ரத்தத்துக்கு, இதயத்திற்கு ரத்தம் செல்லக்கூடிய ஒரு பெயர் வந்து தனியா இருக்கும். அதாவது இதயம் வந்து இதயத்திற்கு ரத்தம் செல்லக்கூடிய ஒரு பெயர். அதாவது இதய தசைக்கு கார்டியக தசைகளை நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்தாச்சு, ஒரு கோர்வைக்காக ரிப்பீட்டடா கொடுத்துருக்கோம். கார்டியக தசைக்கு ரத்தம் செல்வதே கரோனரி சுற்றோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். சரிங்களா? கரோனரி சுற்றோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. ஸோ அந்த நேம் வந்து சர்க்குலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. இதய துடிப்பை பத்தி பார்க்குறோம். இதய துடிப்புல இருந்து தேர்வு நோக்கில என்னென்னலாம் கொஸ்டின்ஸ் வந்திருக்கு அப்படின்னா, இந்த இதயம் துடிப்பு ரொம்ப அதிகமாகவும் இருக்கக்கூடாது, குறைவாகவும் இருக்கக்கூடாது. அதே போல அதே சராசரி விகிதத்திலே இருக்கணும். 72ல இருந்து 75 முறைனா அதே அளவு இருக்கணும். இப்ப அளந்து பார்த்தா ஒரு முறை, நாளைக்கு நம்ம செக் பண்ணும்போது வேற ஒரு துடிப்புடைய கவுண்ட் இருந்துச்சுன்னா அது வந்து அபாயகரமானது. இந்த இதய துடிப்புல என்னன்னா, ஒரு தடவை பிளட்டு இன்செக்ட் ஆகி அது ஃபுல்லா பியூரிஃபிகேஷன் ஆயிட்டு அவுட் ஆகுறது வந்து இதயத்தினுடைய அந்த லப்டப் அப்படின்ற ஒரு துடிப்பு. இதுக்கு வந்து சுருங்குதல், அதுக்கடுத்து விரிவடைதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய சுருங்குதலை வந்து சிஸ்டோல் அப்படின்னு சொல்லிட்டோம், விரிவடைதலை டயாஸ்டோல் அப்படின்னு சொல்லிட்டோம் நம்ம பார்க்கிறோம். ஸோ அதை பத்தின டீட்டெயில்ஸை நம்ம நெக்ஸ்ட் வரக்கூடிய ஸ்லைட்ல இப்போ அப்படியே பார்க்க போறோம். இந்த இதய துடிப்பு, இதயத்திற்கு ரத்தம் ஒரு முறை சென்று அதை முழுமையா சுருங்கி விரிவடையக்கூடிய நிகழ்வு தான் இதய துடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இது வந்து சுருங்குதல், விரிவடைதல் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு நிகழ்வுகள் இருக்கு. சுருங்குதல்ன்றது சிஸ்டோலிக், விரிவடைதல் வந்து டயாஸ்டோலிக் அப்படின்ற இரண்டு மெத்தட் இருக்கு. இது முழுமையா சரியா ஃபங்க்ஷன் ஆகக்கூடியது வந்து கிட்டத்தட்ட ஒரு நிமிடத்திற்கு 72 முதல் 75 சராசரியா இருக்கக்கூடிய மனிதனுடையது அப்படின்றது வந்து வரையறை செய்யப்பட்ட ஒரு விஷயங்கள். அதுதான் இதயம், இதயத்துல இருக்கக்கூடிய ஆரிக்கிள், அதாவது ஏட்ரியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது, அல்லது வென்ட்ரிக்கிள் முழுமையாக ஒரு முறை சுருங்கி விரிவடைதல் தான் இதய துடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது வந்து கான்ட்ராக்ஷன் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. சுருங்குதலை வந்து சிஸ்டோல், விரிவடைதல் வந்து டயாஸ்டோல் அப்படின்றோம். நிமிடத்திற்கு வந்து 72 முதல் 75 முறை வந்து சராசரி மனிதனுடைய வாழ்நாள்ல ஒரு நிமிடத்திற்கு துடிக்கக்கூடியதா வந்து கணிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனுடைய இதயத்தினுடைய உள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு தோற்றம்.
இப்ப நம்ம இதை பத்தி பார்த்துடலாம். இந்த ஒரு முறை சுழற்சி அப்படின்றது என்ன அப்படின்னா, ஒரு தடவை BLOOD வந்து இது ஃபில் ஆயிட்டு இது ஃபில் ஆகி இது இங்கிருந்து வெளியே போகக்கூடியதுக்கு வந்து 0.8 செகண்ட். இப்போ இதனுடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது வலது ஏட்ரியம் அல்லது ஆரிக்கிள். அப்ப இதுலதான் வந்து இன்செக்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் இதை பார்த்துடலாம். அப்போ ஃபர்ஸ்ட் 0.1 வினாடி வந்து சிஸ்டோல் ஆரிக்குலர்ல, வென்ட்ரிகுலர்ல சிஸ்டோல் வந்து 0.3 வினாடி, வென்ட்ரிகுலர்ல டயாஸ்டோல் வந்து 0.4 வினாடி, மொத்தமா சேர்ந்தா 0.8 வினாடிகள். இது டைரக்டா பார்த்தா புரியாது. இப்போ அது பார்த்துட்டோம் இல்லைங்களா? இப்போ இங்க பாருங்க, இப்போ இது உள்ள இதயத்துல ரத்தம் வந்து வருது. இது பேர் என்னது? வலது ஏட்ரியம் அல்லது ஆரிக்குலர். அப்ப இது எவ்வளவு நேரம் வந்து ரத்தம் ஃபுல் ஆயிட்டு இதுக்குள்ள வந்துன்னா 0.1 செகண்ட். அதுக்கடுத்து அங்கிருந்து டவுன்ல வரக்கூடியது. அப்ப இங்க எவ்வளவுனா 0.3 செகண்ட். அப்ப இது என்னது? இதுவும் சுருங்கும், இதுவும் வந்து சுருங்கும். சரிங்களா? அப்போ சுருங்குதலுக்கு பேர் என்னது? வலது ஏட்ரியம் அல்லது ஆரிக்குலருடைய சிஸ்டோல் டைம் என்னது? 0.1%. வலது வென்ட்ரிகளுடைய டைம் என்னது? இதுவும் சுருங்குது. அப்படி இது சுருங்கும் பொழுது என்ன ஆகுது? 0.3 செகண்ட். அதுக்கடுத்து இது சுருங்காது, இது விரிவடையும் போதுதான் இதனுடைய ரத்தங்கள் வந்து மேலாக செல்கிறது. அப்ப இதை வந்து டயாஸ்டோலிக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்ப 0.4. அப்ப இதுல இருந்து ரத்தங்கள் வெளியேறி போகுது. அப்போ இந்த சிஸ்டோலிக் டயாஸ்டோலிக் அப்படின்னு வென்ட்ரிகுலருடைய டயாஸ்டோலிக்குடைய டைம் அப்படின்னு கேட்டா இது சரிங்களா? வலது இடதை வச்சு கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. சோ இது மொத்தமா சேர்ந்ததுதான் 0.8 செகண்ட் அப்படின்றது. இப்போ இதை பார்த்துட்ட பிறகு இந்த ஸ்லைடை பார்க்கும்பொழுது நமக்கு தெளிவா புரியும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது. அப்போ முழுமையான ஒரு சுற்று அப்படின்னா 0.8, 0.1 வினாடி ஆரிகுலருடைய சிஸ்டோல் பீரியட் டைமு. அதை எடுத்து பார்க்கும்போது வென்ட்ரிகுலருடைய சிஸ்டோல் வந்து 0.3 வினாடி, வென்ட்ரிகுலர் அதுக்கடுத்து அந்த சைடு இருக்கக்கூடிய வென்ட்ரிகுலருடைய டயாஸ்டோல் அது விரிவடையுது. அப்போ 0.4 வினாடி வந்து ஏற்படுது. இது மொத்தமா தான் அதனுடைய கூடுதல் வந்து 0.8. ஸோ இது தெளிவா நமக்கு புரிஞ்சிருக்கும். பிக்சராலையும் தியரிட்டிக்கலாவும் நம்ம பார்த்தாச்சு. அடுத்து ஆரோக்கியமானவுடைய சிஸ்டோலிக் டயாஸ்டோலிக் அளவு என்ன அப்படின்னா 120 mmHg இருந்து 80 mmHg வரையும் இருக்கும். இது இயல்பா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயங்கள் தான். அதடுத்து இந்த ரத்தம் ஓட்டத்தை பத்தி படிக்கக்கூடிய ஒரு படிப்பு இருக்கு. அதான் ரத்தம் ஓட்டம் பற்றிய படிக்கக்கூடிய படிப்பு வந்து ஹெமட்டாலஜி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதாகவும், ரத்தம் ஓட்டம் மற்றும் இதயம் தொடர்பான நோய், ரத்த ஓட்டத்தையும் இப்ப எப்படி பயாலஜின்னு எடுத்துக்கினா நம்ம எதை எதையும் படிப்போம், தாவரத்தை பத்தியும் படிப்போம், பயோ பாட்னியும் படிப்போம், பயோ ஜுவாலஜியும் படிப்போம் இல்லைங்களா? அது போலதான் இந்த பிரிவுல பார்க்கும்பொழுது ரத்த ஓட்டம் அதுக்கடுத்து இதய தொடர்பான நோய்களை பத்தி படிக்கிறது ஆஞ்சியாலஜி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இந்த இரண்டு விதமான படிப்புகள் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். அடுத்து வில்லியம் ஹார்வி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியவர். வில்லியம் ஹார்வி ரத்த ஓட்டம், ரத்தத்தினுடைய பண்புகள் மற்றும் ரத்த பிரிவுகள், இந்த மூணு விஷயத்தை பத்தி விவரித்தவர் வந்து இந்த வில்லியம் ஹார்வி. பிளட்டுடைய கேரக்டர், அதனுடைய டைப்பு, அதனுடைய சர்க்குலேஷன் எப்படி இருக்குன்ற எல்லா விஷயத்தையுமே தொகுத்து ஆய்வு மேற்கொண்டு விவரித்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வில்லியம் ஹார்வி அப்படின்ற அறிவியலாளர். இதயத்தை பத்தின மேலும் தகவல்களை நம்ம இப்ப பார்க்கலாம். என்னென்ன தகவல்களை நம்ம பார்க்கலாம்னா, அதனுடைய அளவு எவ்வளவு சராசரியா இருக்கக்கூடிய மனிதனுடைய இதயத்தினுடைய அளவு, எடை, இதனை பத்தின விஷயங்களை நம்ம பார்க்கலாம். வெயிட், இதயத்தினுடைய வெயிட் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது 230 கிராம்ல இருந்து 280 கிராம் இருக்கும். அது எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு? இப்போ ஒரு குறிப்பிட்ட பகுதியில எந்த லேண்ட்மார்க்ல அந்த பர்டிகுலரான பிளேஸ் நம்ம மார்க் பண்ணோம், அது போலதான் இந்த ஏரியா லொகேட்டட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எங்க ஏரியா இது லொகேட் ஆயிருக்குன்னா it's slightly sloping in mediastinum region. சரிங்களா? மீடியாஸ்டினம் பகுதியில் சற்று சாய்வாக காணப்படும். அமைந்துள்ள பகுதினா மீடியாஸ்டினம் பகுதியில் சற்று சாய்வாக காணப்படும். அதனுடைய லென்த் எவ்வளவு அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். அதனுடைய லென்த் எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா 12 சென்டிமீட்டர் வந்து காணப்படுது அதனுடைய நீளம். அகலம் வந்து 8லிருந்து 9 சென்டிமீட்டர் வந்து காணப்படும். அதனுடைய லேயர் 3 அடுக்குகள் கொண்ட அந்த லேயர் வந்து பெரிகார்டியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. அந்த பெரிகார்டியம் அப்படின்னு சொல்லிட்டு சார் முன்ன 2 அடுக்கு சொன்னீங்க, இடையில இருக்கக்கூடிய அந்த ஃப்ளூயிடையும் சேர்த்து நம்ம சொல்றோம். பெரிகார்டிய திரவம்னு சொல்லிட்டு சொல்றீங்களா, அந்த ஃப்ளூயிடு. சோ அதை பத்தி பார்க்கலாம். எக்ஸ்டீரியர் வெளியே இருக்கக்கூடியது வந்து ஃபைபர் பெரிகார்டியம், நாரிழை பெரிகார்டியம் அப்படின்னு சொல்லிட்டோம். உள்ள இருக்கக்கூடியது பார்க்கும்போது செல் படல பெரிகார்டியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம், செல் மெம்பரேன் பெரிகார்டியம். அதை எடுத்து பார்க்கும்போது பெரிகார்டிய திரவம், பெரிகார்டியம் ஃப்ளூயிட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. இந்த 3 அடுக்கள் வந்து அதுல வந்து காணப்படுறதா நம்ம பார்க்கிறோம். இதயத்தினுடைய சுவர், இப்ப பெரிய மேல இருக்கக்கூடிய கவரை பத்தி பார்த்துட்டோம், பாதுகாப்பா இருக்கக்கூடிய உரையை பத்தி பார்த்துட்டோம். சுவர், இதயம் மேல கூடிய ஹெல்மெட்டை பார்த்தோம், தலையை பார்க்கலையே, அது மாதிரிதான். அப்ப அந்த இதயம் வந்து 3 சுவர்களை வந்து கூடியது. இந்த இதுல இருந்து கொஸ்டின் வந்து இதயத்தினுடைய சுவர்கள் தவறானவற்றை தேர்வு செய்க. டைரக்டா வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த இதயத்தினுடைய சுவர் என்ன அப்படின்ற விஷயங்களை கொஸ்டின்ஸ் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ ஹார்ட்டுடைய வால் வந்து எபிகார்டியம், மயோகார்டியம், எண்டோகார்டியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது எப்படி ஷார்ட்கட்டை ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது இந்த எபிகார்டியம் எக்ஸ்டீரியர் வெளிப்பகுதியை வந்து எபிகார்டியம் அப்படின்னு சொல்லிட்டோம். மையோகார்டியம் வந்து நடுப்பகுதியை வந்து எண்டோகார்டியம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது இன்டர்னல் உள்ள இருக்கக்கூடிய பகுதிகளை நம்ம பார்க்கிறோம். இப்ப எப்படி சொல்லலாம் அப்படின்னா, எபிகார்டியம் எப்படின்னா போடா அப்படின்னு சொல்லிட்டு விட்டா வெளியே விட்டுருவோம், போடா அப்படின்ற மாதிரி. அதை எடுத்து பார்க்கும்பொழுது மயோகார்டியம், my அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது என்னுடையது அப்படின்னா நம்ம கையை நம்முடைய நெஞ்சில என்னுடையது அப்படின்னு சொல்லிட்டு மைய பகுதிதான் வச்சு நம்ம காட்டுவோம், ஒரு சைகைகள் மூலமா மத்தவங்களுக்கு நம்ம உணர்த்தணும். அப்புறம் எண்டோகார்டியம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நம்ம இந்த அதாவது நம்ம ஒரு டார்கெட் வச்சு படிப்பு இல்லைங்களா, இந்த இயர்ல படிக்கிறோம், இந்த ஸ்டடிக்கு ஒரு எண்டு போறோம், அதாவது இந்த சிலபஸ்க்கு மட்டும் ஒரு எண்டு கார்டு போட்டு நம்ம போய் கவர்மெண்ட் ஜாப்ல ஜாயின் பண்றோம். அதுக்கடுத்து நம்ம மேற்கொண்டு நம்ம படிக்கிறது. ஸோ அப்ப எண்டுனா என்னது, அப்ப நம்ம உள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு மோட்டிவேட்டை கூட நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ எண்டோகார்டியம் ஜஸ்ட் புரிதலுக்காக மறக்காம இருக்கிறதுக்காக தான் இது சொல்றது, வேற எதுவும் கிடையாது. அடுத்து நோய் குறைபாடுகள், என்னென்ன நோய் இருக்கு அப்படின்ற விஷயத்த நம்ம பார்க்கலாம். இப்போ இதயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது மூணு விதமான நோய்கள் நல்லா மைண்ட்ல தெளிவா அப்படியே கவனிச்சோம்னாலே இது எளிமையா புரிஞ்சிடும். இந்த இதயம் வந்து இப்போ ஒரு சில பேஷண்ட்டுக்கெல்லாம் நம்ம பார்த்தோம்னா ஒரு 8 மணிக்கு வந்து இதயத்தினுடைய துடிப்பை வந்து தெளிவா ஒரு தடவை செக்அப் பண்ணிட்டு போவாங்க. ஒரு 72 முறைன்றது ஒரு 80 முறையோ இல்லை அதுக்கு குறைவான முறையோ துடிச்சிருக்கும். மறுபடியும் ஒரு 11 மணிக்கோ இல்லை நாளைக்கோ செக் பண்ணும் பொழுது, அதாவது இடைவெளி விட்டு செக் பண்ணும் பொழுது மறுபடியும் அது 72 முறை காமிச்சிடலாம், இல்ல அதிகமாகவோ குறைவாக இருக்கலாம். அதாவது சமநிலையற்று துடிக்கக்கூடியது. அப்படி இருந்துச்சுன்னா அந்த நோய்க்கு என்ன பேர் அப்படின்னா அரித்மியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து ஸ்பீடா துடிக்கும், என்னடா குதிரை வேகத்துல ஓடுது அப்படின்ற மாதிரி நம்ம டாக்டரே ஷாக் ஆகுற மாதிரி இருக்கும். 72ல இருந்து 70 80 தாண்டி போயிட்டு இருக்க சாமின்ற மாதிரி. அப்போ அது மாதிரி இருந்தா டிராக்கிகார்டியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ரொம்ப குறைவா இருக்கு, சராசரியா 72ல இருந்து 75ன்ற விஷயத்தை விட ரொம்ப குறைவா இருக்குன்னா பிராடிகார்டியா அப்படின்ற மாதிரியான மூணு விதமான மேஜரான குறைபாடுகளை கொண்டதா இதயத்தினுடைய துடிப்புகள் இருந்து நம்ம பார்க்க போறோம். சோ அதை பத்தின விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். சோ இப்போ நம்ம சொன்னதே நம்ம தியரிட்டிக்கலா நம்ம பார்க்க போறோம். ஒழுங்கற்ற இதய துடிப்பு அப்படின்னா arrhythmia, irregular heart beat arrhythmia, high heart beat tachycardia அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. அடுத்து குறைவான இதய துடிப்பு பிராடிகார்டியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. சோ இது மாதிரியான மூன்று விதமான குறைபாடுகளை தான் நம்ம பார்க்கிறோம். அதுக்கடுத்து இதை அளக்கக்கூடிய கருவிகள், இது மோஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான், இருந்தாலும் அதை விட்டுடாம நம்ம படிச்சிருக்கிறதுக்காக ஜஸ்ட் ஒரு ரீகாலுக்காக. மனிதனுடைய உள் உறுப்புகளுடைய ஏற்படுத்தக்கூடிய ஒலிகளை பத்தி கண்டறியக்கூடிய பயன்படுவதுன்னா ஸ்டெத்தஸ்கோப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. மனித ரத்த அழுத்தத்தினை கண்டறிய பயன்படக்கூடியதா ஸ்பிக்மோமோனோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. சரி, இப்போ ரத்த அறைகளை பத்தி நம்ம பார்க்கலாம். என்ன சார் இதய அறைகள், ரத்த அறைகள்ல இதய அறைகள். இந்த இதய அறைகள் என்னங்க சார்? இதய அறைகள், இதய அறைகள்னா இப்ப நமக்கு பார்க்கும்போது 4 சேம்பர்ஸ் இருக்கு. நம்ம இதை ஒரு 4 பகுதியா பிரிச்சு போறோம். 2 அறைகள் கொண்டது எது, 3 அறைகள் கொண்ட உயிரினம் எது, 4 அறைகள் கொண்ட உயிரினம் எது, 4 அறைகள் முழுமையுறாத உயிரினங்கள் எது அப்படின்ற விஷயங்களை நம்ம ஒன் பை ஒன்னா தொகுத்து நம்ம பார்த்துட்டு போறோம். சோ அதை பத்தி பார்க்கலாம். இதயத்தினுடைய அறைகள். இப்ப எல்லா உயிரினத்துக்குமே 4 அறைகள் இருக்குமானா கிடையாது. 2 அறைகள் கொண்ட மீன்கள் இருக்கு. சோ இது மாதிரியான விஷயங்களை நம்ம பார்க்கலாம். சோ பார்த்துடலாம். சோ நம்ம முன்னரே சொன்னது போல 2 அறைகள் கொண்டது எது? 2 சேம்பர்ஸ் இருந்தா ஃபிஷஸ். 3 அறைகள் இருந்துச்சுன்னா இரு வாழ்விகள், அம்பிபியான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. 4 அறைகள் அப்படின்னா பறவைகள், பாலூட்டி, முதலை, ஊர்வன, இந்த மாதிரி எல்லாமே வந்துரும். நம்ம கூட வந்துரும். அதுலயே 4 அறைகள் இருக்கும், ஆனா முழுமையுறாத அறைகளா இருக்கும். அப்ப என்னது முழுமையுறா, இன்கம்ப்ளீட்டட் 4 சேம்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஊர்வன. ஊர்வன பார்க்கும்பொழுது அதுல ரொம்ப எக்ஸ்பிரசிவ். சார் அப்ப இங்க சொல்லிருக்கேன் 4 அறைகள் தான். அந்த 4 அறைகள்ல முழுமையுறாத அறைகளும் அதுல வந்து குறிப்பிடத்தக்க விஷயங்கள். சோ இது வந்து இம்பார்ட்டன்ட். இதை பொருத்துக்களை கூட புடிச்சு கேட்டுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து ரத்தத்தினுடைய வகைகளை நம்ம பார்க்க போறோம். டைப்ஸ் ஆஃப் BLOOD அப்படின்றது இது பேசிக்கா 4 வகைகளை நம்ம பார்க்கிறோம். ஏ, பி, அதுக்கடுத்து பார்க்கும்போது ஏபி, ஓ அப்படின்றது. அதான் அந்த இடத்துல நம்ம கொடுத்துருக்கக்கூடியது பேசிக்கா இருக்கக்கூடிய வகைகள். ஒன்னு ஏ, பி, ஏபி, ஓ அப்படின்றது. இதுல நம்ம நெகட்டிவ் பாசிட்டிவ்ன்றத அதை ஒரு புறம் இருக்கட்டும், இதை மட்டும் நம்ம தெளிவா நம்ம பார்த்துடலாம். தேர்வு கண்ணோட்டத்துல ஏ வகை, இதுல ஏ வகை ரத்தத்துல ஆன்டிஜென் என்ன இருக்கு, ஆன்டிபாடி என்ன இருக்கு, இதை பத்தி விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். ரொம்ப மேஜரான ஒரு விஷயங்கள். First antigen, red blood cell. Red blood செல்ல ஆன்டிஜென் என்ன வகை ரத்தமோ அதே வகை தான் இருக்கும். அந்த இடத்துல ஆன்டிஜென் ஏவே தான் இருக்கும். ஆன்டிஜென் அதே தான் சேம். ஆன்டிபாடி என்ன வகை ரத்தமோ அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கும் ஆன்டிபாடின்றது. அப்போ அதே பிளாஸ்மாவில், அப்போ ஆன்டிஜென் எதுல பார்ப்பாங்க? ஆர்பிசில பார்ப்பாங்க. பிளாஸ்மாவில ஆன்டிபாடி பார்ப்பாங்க. அப்போ பிளாஸ்மாவில ஆன்டிபாடி வந்து பி, என்ன வகை ரத்தமோ அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கக்கூடியது. ஏனா பி, பினா ஏ அப்படின்ற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் வந்து இருக்கும். அதே போல ஏ என்ற ரத்தம் எதுக்கெல்லாம் வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது அதே ரத்தத்துக்கும் வழங்க முடியும், ஏபிக்கு வழங்க முடியும். A and AB can donate blood. அடுத்து யார் யார்கிட்ட வாங்கிக்கலாம்? அதே ரத்தத்துக்கிட்ட இருந்தும் வாங்கிக்கலாம். யூனிவர்சல் டோனர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஓ வகை ரத்தத்துக்கிட்ட இருந்தும் வாங்கிக்கலாம். Can receive from A and O, இந்த ரெண்டு வகையானது. அப்போ இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னது? ஆர்பிசில ஆன்டிஜென் பார்ப்பாங்க, பிளாஸ்மாவில ஆன்டிபாடி பார்ப்பாங்க. ஆன்டிஜென்ன்றது ரத்த வகை என்னவோ அதுவே இருக்கும், ஆன்டிபாடின்றது ரத்த வகை என்னவோ அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கும். இது யாருக்கு கொடுக்கலாம், யாருக்கிட்ட இருந்து வாங்கலான்ற இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்து பி வகை ரத்தம். இந்த பி வகை ரத்தத்தை பார்க்கலாம். இப்ப அது புரிஞ்சோம்னா இதுல எளிமையா இருக்கும். அதுல ஏ வகை ரத்தத்துல ஆன்டிஜென் என்னவா இருந்துச்சு? ஆர்பிசில பார்க்கும்பொழுது ஆன்டிஜென் என்ன ரத்த வகை அதே. அப்ப இது வந்து பி வகை ரத்தம்னா பியா இருக்கும். அதே பிளாஸ்மாவில ஆன்டிபாடி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அது ஏ வகை ரத்தத்துக்கு பி இருந்துச்சு. இப்ப பி வகை ரத்தத்துக்கு ஏ இருக்கும். சோ அதான் இந்த இடத்துல பாக்குறோம். ஆர்பிசில ஆன்டிஜென் வந்து பி, ஏன்னா BLOOD குரூப் பி. பிளாஸ்மாவில பார்க்கும்போது ஆன்டிபாடி வந்து ஏ. இந்த ஏ இந்த பின்றது எதுக்கெல்லாம் வழங்கலாம்? ஒண்ணு அதுக்கு அந்த BLOOD குரூப்புக்கே வழங்கலாம், பிக்கு பிஏ. அதுக்கடுத்து பார்க்கும்போது ஏபிக்கு. அப்ப பார்க்கலாம், can donate B or AB and. அதுக்கடுத்து பி மற்றும் ஓ இடம் எது கிட்ட எல்லாம் பெற்றுக்கலாம்? ஒண்ணு அதே வகை ரத்தத்துக்கிட்ட இருந்து பெற்றுக்கலாம், அதே போல யூனிவர்ஸ் டோனர் கிட்ட ஓ கிட்ட இருந்து பெற்றுக்கலாம். எளிமையா இருக்கும். அதை எடுத்து பார்க்கும்போது ஏபி வகை ரத்தம். இந்த ஏபி வகை ரத்தம் வந்து ஆன்டிபாடி வந்து இதுல இருக்காது. சோ அதை பத்தின விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். ஏபி வகை ரத்தம் ஆர்பிசி ரெட் BLOOD செல்ல ஆன்டிஜென் என்ன வகை ரத்தமோ அதே வகை ரத்தம் இருக்கும். ஆனா அந்த ஏபிசில ஆன்டிபாடின்னு கூட ஞாபகம் வச்சுங்க, ஆன்டிபாடி இருக்காது. அப்போ பிளாஸ்மாவில ஆன்டிபாடியே இருக்காது, நோ ஆன்டிபாடி. ஆன்டிபாடி இல்லாத ரத்த வகைனா ஏபி அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இது எது கிட்ட இருந்தாலும் யாருக்கெல்லாம் வழங்கலாம், யாருக்கெல்லாம் வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அதே வகை ரத்தத்துக்கு மட்டும் தான் வழங்க முடியும். ஏக்கு வழங்க முடியாது, பிக்கு வழங்க முடியாது, ஓக்கு வழங்க முடியாது. அப்போ can only donate AB, ஏபிக்கு மட்டும்தான் வழங்க முடியும். யார்கிட்ட இருந்தாலும் பெற்றுக்கலாம், எல்லாத்துக்கிட்ட இருந்துமே பெற்றுக்கும். ஏ வகை, பி வகை, ஏபிஓ அனைத்து கிட்ட எல்லாத்துக்கிட்ட இருந்துமே, சரிங்களா? அப்போ can receive from AB, AB, O, இந்த நான்கு வகையான ரத்தம் கிட்ட இருந்தும் இது வந்து ரத்தத்தை வந்து பெற்றுக்கொள்ளும். ஆனா கொடுக்கிறது ஏபிக்கு மட்டும்தான் கொடுக்கும். சோ இதுல எக்ஸ்ட்ரா ஒரு முக்கியமான விஷயம், அது பிளாஸ்மாவில ஆன்டிபாடி இல்ல. அப்ப இதுக்கு ஆன்டிபாடி இல்லைன்னா ஓ வகைக்கு ஆன்டிஜென்னே இருக்காது. சோ அதை பத்தின விஷயங்களை நம்ம இப்ப பார்க்கலாம்.
ஓ வகை ரத்தத்தை நம்ம பார்க்கிறோம். இப்போ ஓ வகை ரத்தத்துல ஆர்பிசியில ஆன்டிஜென்னே இருக்காது. நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டு என்ன சொன்னோம் அப்படின்னா ஆன்டிஜென்னே இருக்காது. ஆனா ஆன்டிபாடி பிளாஸ்மாவுல ஆன்டிபாடி, இப்போ ஏபிக்கு ஆப்போசிட் ஓக்கு ஆப்போசிட் ஏபி, அப்போ ஏ அண்ட் பி இல்ல ஏபி அப்படின்ற மாதிரி சொல்லலாம். பிளாஸ்மாவுல பார்க்கும்போது ஆன்டிபாடி வந்து ஏபி அப்படின்ற விஷயங்கள். அதை அடுத்து இந்த ஓ வகை ரத்தம் யாருக்கெல்லாம் வழங்கலாம் அப்படின்னா எல்லாத்துக்குமே வழங்கலாம். ஏ பி ஏபி ஓ. ஆனா எது கிட்ட இருந்து தான் பெற முடியும்? ஓ கிட்ட இருந்து மட்டும்தான் பெற முடியும். அதான் can receive from O only பெறுது. ஆனா வழங்குறது மட்டும் எல்லாத்துக்குமே வழங்க முடியும். ஓவிடம் மட்டுமே பெற வேண்டும். ரத்த சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கை இதை நம்ம பார்த்துடலாம். அதுக்கடுத்து அனைத்து வகைகளுக்குமே என்ன பண்ணலாம், இதை வழங்கலாம். ஸோ இதை பத்தி நம்ம முழுமையா பார்த்தாச்சு. இதனுடைய தொடர்ச்சியா இவ்வளவு நேரம் ரத்தத்தை பத்தி பார்த்தோம். இந்த ரத்தத்துல ரத்த சிவப்பணு குறைஞ்சாலும் கூடினாலும் ப்ராப்ளம், ரத்த வெள்ளையணுக்கள் குறைஞ்சாலும் கூடினாலும் ப்ராப்ளம். இதை பத்தி நம்ம பார்த்துக்கோ, ரத்த தட்டுகள் இன்க்ளூடடா. ஸோ அதனுடைய நோய்களை பத்தின விஷயங்களை நம்ம தேர்வு கண்ணோட்டத்துல தெரிஞ்சுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ பார்த்துடலாம். ரத்த சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கை குறைதல் அனிமியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். சரிங்களா? ரத்த சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கை குறைவது அனிமியா. ரத்த வெள்ளை அணுக்களுடைய எண்ணிக்கை குறைதல் லியூகோபினியா. டிக்ரீஸ் ஆச்சுன்னா லியூகோபினியா. ஏன்னா லியூகோசைட் இல்லையா, அது குறையுது, பினியா, லியூகோபினியா அப்படின்ற மாதிரி. அதை அடுத்து அதே ரத்த வெள்ளை அணுக்கள் அதிகமா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பார்க்கலாம், ரத்த வெள்ளை அணுக்களின் எண்ணிக்கை அதிகரித்தல் என்னக்கா லியூகோசைட்டோசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. லியூகோசைட்டோசிஸ், ரத்த வெள்ளை அணுக்களுடைய அந்த எண்ணிக்கை ரொம்ப அதிகரிக்கும் கூடாது, குறையும் கூடாது. இது அதிகரிச்சுனாலையும் ப்ராப்ளம். ரத்த தட்டுக்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிச்சுன்னா சரிங்களா திராம்போசைட்டோபினியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா திராம்போசைட் இல்லையா, அதனுடைய பெயர் திராம்போசைட்டோபினியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க, சைட்டோபினியா. சோ இத்தகைய குறைபாடுகள் வந்து அந்த ரத்தத்தினுடைய செல்கள் ஆக்கக்கூறுகள் வந்து இருந்திருக்கு. ஸோ இன்னைக்கு ரத்தம் அப்படின்ற டாபிக் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறோம். Thanks for வாட்சிங் this video.